அனாவசியமா அரசியல் பேசாதே. டீ சாப்பிடுற இடத்துல கட்சி தெரியாத பயல்கள்லாம் கட்சியை பத்தி பேச ஆரம்பிச்சுட்டாயா?
விழுப்புரம்! யாருக்கு சீட்டு? யாருக்கு வேட்டு? 2026 சட்டமன்ற தேர்தல் வெகு நேரத்திலேயே விழுப்புரம் தொகுதியை சூடேறி வைத்துள்ளது. திமுக, அதிமுக, பாமக, தேமுதிக, டிவிகே கட்சிகள் யாருக்கு சீட்டு, யாரால் வெற்றி என்பதை கணக்கிட்டு பார்ப்பதில் அரசியல் வாசகர்கள் தீவிரம் காட்டுகிறார்கள். வாக்கு வங்கி யாருக்கு? வன்னியர், ஆதிதிராவிடர் சமூகங்களோடு அகமுடையார், முஸ்லிம், செட்டியார், நாயுடு போன்ற மைனாரிட்டி சமூகங்களின் ஆதரவு தொகுதியில் வெற்றி யாருக்கு என்பதை தீர்மானிக்கும். 2021இல் வெற்றி பெற்ற லட்சுமணன் எம்எல்ஏ ஆன பிறகு சாவு வீடு, கல்யாண வீட்டுக்கு மட்டுமே சென்று காட்சி அளித்தார். தொகுதிக்கான திட்டங்கள் மற்றும் அடிப்படை வசதிகள் வழங்கப்படவில்லை. உதவியாளர் மணவாளன் மற்றும் செஞ்சியைச் சேர்ந்த ராம் சரவணன் தலையீடு காரணமாக லட்சுமணன் பெயர் டேமேஜ் ஆனது. முன்னாள் நகரமன்ற தலைவர், மத்திய மாவட்ட பொருளாளர் ஜனகராஜ் மற்றும் முன்னாள் அமைச்சர் பொன்முடி மீண்டும் போட்டியிட்டால் வெற்றி உறுதி என மக்கள் கருதுகின்றனர். இதனால் லட்சுமணன் டீமில் அதிர்ச்சி நிலை உருவாகியுள்ளது. CV Shanmugam Mayilam தொகுதிக்கு மாறும் சூழலில் விழுப்புரத்தில் நகர செயலாளர் பசுபதி வன்னியர், கோலியனூர் ஒன்றிய செயலாளர் சுரேஷ் பாபு அகமுடையார், வழக்கறிஞர் ராதிகா செந்தில் அகமுடையார், துலாமூர் கண்ணன் அகமுடையார் செல்வாக்கு மிக்கவர் சீட்டு எதிர்பார்க்கின்றனர். சிலர் CV Shanmugam தடையாக இருப்பார் என்று சந்தேகம் உள்ளது. மாவட்ட செயலாளர் வெங்கடேசன் நாயுடு திருக்கோவிலூர் தொகுதி எதிர்பார்ப்பில் இருந்தாலும் விழுப்புரத்தில் போட்டியிட வாய்ப்பு உள்ளது. அதிமுக திமுக கூட்டணி முடிவும் இன்னும் தெளிவாக இல்லை. லக்ஷ்மணன் தரப்பு நம்ம வெற்றி உறுதி என நம்பிக்கையில் இருக்கிறார்கள். லட்சுமணனுக்கு மீண்டும் சீட்டு தராமல் ஜனகராஜ் ஆச்சரியம் படுவாரா? திருக்கோவிலூர் தொகுதியில் இருந்து பொன்முடி விழுப்புரம் தொகுதியில் போட்டியிட்டால் வெற்றி உறுதி என மக்கள் கருதுகின்றனர். எதிர்முனையில் அதிமுக அல்லது கூட்டணி செல்வாக்கு மிக்க வேட்பாளரை நிறுத்தினால் வெற்றி சாத்தியம். திமுகவின் கோட்டையாகவே தொடருமா அல்லது அதிமுக மீண்டும் தடம் பதிக்குமா என்பது வேட்பாளர் தேர்வை பொறுத்தே அமையும். கள நிலவரம் இன்னும் பல மாற்றங்களை சந்திக்கலாம்.